சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் மாடு.
கே குரும்பவட்டி சிவமாடு வருப்பா.
அருமையான மாடு, அருமையான வீரர்யா.
செம்மேடு சிவமாடு. கே குரும்பவட்டி செம்மேடு சிவமாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா வீர.
அடுத்து வருவது கே குரும்பவட்டி செம்மேடு சிவமாடு.
அடடடடடா. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்கு ஒரு சில்வர் பாத்திரம், ஒரு வெள்ளி காசு.
எஸ் சாந்தி மாடு வருதுப்பா.
மேலே வச்சுடுறா.
திண்டுக்கல் கோவிந்தாபுரம் 7வது வார்டு எஸ் சாந்தி டிஎம்கே அவர்கள் மாடு.
சூப்பர்யா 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 சூப்பர்யா.
தலைவல யாருப்பா?
மாடோட வீரர் வெட்டி விட்டார். வீரருக்கு ஒரு சில்வர் பாத்திரம். வீரருக்கு ஒரு சில்வர் பாத்திரம்.
கனெக்ஷனை குடிக்க விடாதீங்க. மாடு திரும்பி வருது பாரு. மாடு திரும்பி வருது பாரு.
மாடு ரிட்டன். சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு சில்வர் பாத்திரம். பீமா ஜுவல்லரி.
மாடு மென்டல் சேவப்பாது.
ஏய் மாட்டு போயிடுச்சா?
சங்கரி கருப்பு கிணறு மாடு.
நம்மள வெள்ளி காசு அங்க கொடுத்து நமக்கு செட் ஆகாது.
பாலமேடு சங்கரி கருப்பு கிணறு மாடு.
இங்க கொடுத்து விட்டுறோம் வெள்ளி காசை.
திருஞானப்பட்டி ராமநாதபுரம்.
சூப்பர்யா சூப்பர்யா. பாதுகாப்பு பாதுகாப்பாரு.
தம்பி, ஏய் தம்பி, ஏய் ஏய் வெளியே போடுற தூக்கி.
சூப்பர்யா. மரக்கால மச்சக்கால வாடா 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 மரக்கால வாடா வாடா. சூப்பரா. ஆசலா ஆசலா. சூப்பர் மாடியா. மாடு ஒரு டைனிங் டேபிள்யா. சூப்பர்யா சூப்பர்யா. போற மாட்டுக்கு ஒரு சில்வர் பாத்திரம். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாட்டை கைத்தோட விட்டுட்டீங்கயா. நல்ல மாட்டியா.
போயிடுச்சுப்பா.
சூப்பர்யா சூப்பரா சூப்பர்யா சூப்பர்யா. வீரர்.
ஓபிஆர் மாடுபா.
அடடடடடா. சூப்பர் மாடியா. சூப்பர் மாடு. ஒரு சில்வர்.
சவால்பட்டி சூரியராஜ மாடுபா.
சூப்பர்யா சூப்பரா சூப்பரா. அருமையான மாடு, அருமையான வீரர்யா. அருமையான வீரர், அருமையான வீரர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர்.
அவர்களின் ஐயனார் பாட்டு.
சூப்பரா. அடா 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 அடா. அரசலா அரசலா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. மாடு வெட்டி.
அடுத்து வருவது கே குரும்பவட்டி செம்மேடு சிவா மாடுபா.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அருமையா அருமை அருமை அருமை. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு அண்ணன்.
திருச்சி பெரிய சூரியோர் தினேஷ் மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடியா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. மாடு.
வெள்ளை கொம்பன் தவசிமடை வெள்ளை கொம்பன்.
வெள்ளை கொம்பன் வருதுப்பா, வெள்ளை கொம்பன். கட்டைக்கு ரெடியா இருக்குது.
Super super super. மாட்டுக்கு ஒரு சில்வர் பாத்திரம் பீமா.
அடுத்து வருவது சிறுகுடி குப்பப்பட்டி லக்ஸ் மாடு.
அடா அடா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு சில்வர் பாத்திரம்.
மேட்டுக்கடை ஆட்டோ ராஜேஷ் காலை. இனிப்பு வராரு, இனிப்பு. மேட்டுக்கடை ஆட்டோ ராஜேஷ் காலைப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் மாடியா.
கயிறு விடாதீங்க, கயிறு விடாதீங்க.
ஒரு சில்வர் பீமா ஒரு வெள்ளி காசு.
வருதுப்பா, வேட்டைக்கார வருதுப்பா, வேட்டைக்கார வருதுப்பா, வேட்டையாட வருதுப்பா, வேட்டையாடிச்சுப்பா, வேட்டையாடிச்சு.
சூப்பரா சூப்பரா சூப்பர்யா. ஒரு டைனிங் டேபிள்யா.
நம்ம கிராமத்துக்கு மாநகராட்சி தலைவர் மனோகரன் மாடு, சின்ன மாடு.
யாரா ஒரு லூசு.
வட்டம் அணைக்கரப்பட்டி டி தங்கதுரை வெள்ளையோரம்.
சூப்பர்யா சூப்பரா. அடடடடடா, களமே அதிருது. ஒரு சில்வர் பாத்திரம் பீமா ஜுவல்லரி. அடடடடடா, சூப்பர்யா சூப்பர்யா சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வீரர் வெற்றி பெற்றார். மாடு வீரருக்கு ஒரு சில்வர் பாத்திரம்.
உடையோ புகழியா பாண்டி மார்பா.
ஒரு சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றதுயா. மாட்டுக்கார சூதானா 3 பேர் 4 பேர் 5 பேர் போயிட்டாங்க.
முனியாண்டி அவர்களின் காலை.
ஓடா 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 ஓடா. மாடு உள்ளுக்கே அலசுதியா அலசுதியா.
அலசுது, குத்துது, குத்துது, கோட்டையை குத்துது.
அலசு அலசு அலசு. அடா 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 அடா. ஓடா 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 ஓடா. சூப்பர் மாதிரி ஒரு டைம்
மதுரை மாவட்டம் அரசு குத்துதியா, குத்துது.
அப்புறம் அடடடடடா, நொறுக்குதா நொறுக்குதா. ஒரு சில்வர் பாத்திரம், ஒரு வெள்ளி காசு. சில்வர் கலர் பண்ணி வெளியே கலர் சட்டை வெளியே.
AR Raghupathi மாடு சுத்துது, கொத்துது.
சூப்பரா சூப்பரா. அருமரா அருமரா அருமரா. அருமையான வீடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சில்வர் பாத்திரத்தை போட்டு கலர் சட்டை அப்புறம் வெளியே தூடு. கலர்
நினைவாக வரும் கெனடி மாடுபா.
வெள்ளக்கால வெள்ளக்கால மசக்கால. வாடா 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 வாடா. போடா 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 போடா. சூப்பர்யா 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 சூப்பர்யா. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து வருவது
போடா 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 போடா. ஏய் வெளியே தூடியா மாட்டுக்கார வெளியே அனுப்பிடியா.
வளைய விட்டு நிலை, வளைய விட்டு நிலை.
போடா. சூப்பர்யா சூப்பர்யா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அடுத்து வருவது பொன்னர் சங்கர் கோயில் மாடுப்பா.
மாட்டுக்காரருக்கு சில்வர் பாத்திரத்தை விட்டு விடு.
நத்தம் காந்தி நகர் பொன்னர் சங்கர் கோயில் மாடு வருப்பா.
சூப்பர்யா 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 சூப்பர்யா. ஒரு சில்வர் பாத்திரம், ஒரு வெள்ளி காசு. போடா போடா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. போடியா. என்டர்டைன்மெண்ட் வா.
சடாண்டியா சார்பாக சுந்தர் செல்வால் தகரபதி மரபட்டி மாடுப்பா.
கொடுத்துடா கபில்ட்ட கொடுத்துடா. ஏய் கபில ஏய் கபில.
குத்துதுப்பா, கட்டையை குத்துதுப்பா.
போடா போடா.
போடு போடு சூப்பரா அடா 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 அழகா சூப்பரா சூப்பரா. ஒரு டைம் டேபிளா மாடு வெட்டி வெட்டுறியா?
புங்கமாடி சக்தியோட வேட்டக்கார மாடு வெள்ள வருது.
சூப்பரா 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 சூப்பரா.
புங்கமாடி வெள்ள வருதுப்பா, வெள்ள
களமே அதிர்ச்சியா, களமே அதிர்ச்சியா. சூப்பரியா சூப்பரியா. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
பாண்டி மாடு. ஏ மாடு திரும்புது பாரு.
மாடு திரும்ப.
ஒண்ணுக்கு ரெண்டு மாடு திரும்புது. விரட்டி விடு பாதுகாப்பு.
சூப்பரியா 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 சூப்பரியா.
மாணிக்கம் சூப்பர் மாணிக்க மாடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
நம்ம கிராமத்து மாடு.
மாட்டுக்கு ஒரு சில்வர் பாத்திரம் ஒரு வெள்ளி.
பாலமேடு சர்வேஸ்வரன் மாடு. அடுத்து வருவது பாலமேடு சர்வேஸ்வரன் மாடுப்பா. அடுத்து வருவது பாலமேடு சர்வேஸ்வரன் மாடு. பாரு, உள்ள குத்துதுப்பா, கட்டைய குத்துது, கட்டைய அலசுது மாடு.
அடா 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 அடா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சில்வர்.
கட்டையவே குத்துதுப்பா,
கட்டைக்குள்ளே குத்துது, கட்டைக்குள்ளே குத்துது. கதவை சாத்து.
கட்டைய குத்துதுப்பா, கதவை சாத்துக.
போடா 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 போடா. மாடு வெற்றி பெற்றது.
வேளாங்கண்ணி சேட் விஜய் பிரகாஷ்
சூப்பரா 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 சூப்பரா.
கட்டையவே குத்துதுப்பா,
கட்டைக்குள்ளே குத்துது, கட்டைக்குள்ளே குத்துது. கதவை சாத்து.
கட்டைய குத்துதுப்பா, கதவை சாத்துக.
போடா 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 போடா. மாடு வெற்றி பெற்றது.
வேளாங்கண்ணி சேட் விஜய் பிரகாஷ்
சூப்பரா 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 சூப்பரா.